அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது குழந்தைய தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எந்த மாதிரி கிரகடைவு இருந்தால் நம்ம குழந்தைய தத்து கொடுத்து வாங்கணும் அப்படிம்பாங்க. இது வந்து பெண் குழந்தைக்கு பெருசாக பேசப்படுறது இல்லை, ஆனால் ஆண் குழந்தைக்கு கண்டிப்பாக இது பேசப்படுது. அதாவது காலபூஷனுக்கு 5ஆம் அதிபதியான சூரியனும் காலபூஷனுக்கு 10ஆம் அதிபதியான சனி பகவானும் ஒரு இடத்துல சேர்ந்திருந்தாலும், ஒரு இடத்துல அதாவது பார்வையில் இருந்தாலும் இந்த தத்தெடுத்து வாங்கும் முறை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருது. அதே மாதிரி துலாம் ராசியில் சனி பகவான் இருந்தாலும் துலாம் ராசியில் சூரிய பகவான் இருந்தாலும் தத்து கொடுத்து வாங்கிறது சிறப்பு. மேச ராசியில் சனி பகவானும் சூரியனும் இரண்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. சனி பகவானின் நட்சத்திரத்தில் சூரியனும் சூரியனோட நட்சத்திரத்தில் சனியும் இருந்தால் தத்தெடுத்து வாங்கிறது சிறப்பு. ஏன் இவ்வளோ தூரம் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குதுங்க. இதே எட்டாம் அதிபதி, இதே வந்து எட்டாம் அதிபதியின் தொடர்பு இருந்துடுச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தத்து கொடுத்து வாங்கியே ஆகணும். அப்போ தான் ரெண்டு பேர்த்துக்கும் வளர்ச்சி உண்டு. இல்லாமல் வந்து யாரோ ஒருத்தரை வெளியே தங்கி இருக்க வைக்க, வெளியே தங்குற மாதிரி ஒரு அமைப்புகள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதைய பெருமாள் கோயிலில் போய் இந்த தத்து கொடுத்து வாங்குகிற முறையை நீங்கள் செய்யணும். அந்த போய் கோயில் ஐயர்கிட்ட போய் இந்த மாதிரி ஜோசியர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தத்தெடுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு சில விதமான கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி, அதாவது போகும்போது அது நம்ம குழந்தை, அங்கே போய் தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ணி அது தெய்வ குழந்தைய ஆக்கிடுறாங்க. வரும்போது அந்த தெய்வ குழந்தையை வாங்கி நம்ம வளர்த்துறோம். இது வந்து ஒரு ஐதீக முறை, இது ஒரு பரிகார முறை. இதை செஞ்சிட்டோம்னா இந்த சூரியன் சனி சேர்க்கையிலிருந்து, சூரியன் சனி பார்வையிலிருந்து, சூரியன் சனி சார பரிவர்த்தனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஒரு அப்பாவுக்கு ஒரு வளர்ச்சி, ஒரு பெருங்கொண்ட வளர்ச்சியோ அல்லது கஷ்டத்திலிருந்து மீண்டு வர அளவுக்காவது ஒரு வளர்ச்சியோ இருக்கும். இதுதான் வந்து அந்த தத்தெடுத்து வாங்குகிற வழிமுறை. இது யாருக்கா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு போய் தத்து கொடுத்து வாங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.